السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய இல்லாமல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய கிருபையினால் ஃபஜ்ர் தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாக அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நல்ல நோக்கத்திலே இந்த சபையிலே நாம் எல்லாம் ஒன்று குழுமிருக்கின்றோம். இந்த வாய்ப்பை நமக்கு ஏற்படுத்தி தந்த வல்ல ரஹ்மான் அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும் என்று அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக இந்த சிறிய உரையை துவங்குகிறேன். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் இதிலே சொல்லப்படக்கூடிய கடமைகளை நாம் பார்த்தோம் என்று சொன்னால், இறைவனுக்கு செய்யக்கூடிய கடமைகள் ஒரு பக்கம் இருந்தாலும் அதே போன்று மனிதர்களுக்கு செய்யக்கூடிய கடமைகளும் இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது. அதிகமாக நீங்கள் மனிதர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று இஸ்லாம் வலியுறுத்தி கொண்டே இருக்கும். அதனால தான் நீங்க பார்க்கலாம், அதாவது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு விதியாக்கி இருக்கின்ற இரண்டு பெருநாட்கள், பண்டிகை தினங்கள். இந்த பண்டிகை தினங்களில் கூட நீங்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றால் பிறருக்கு கொடுத்து உதவுங்கள் என்று மார்க்கம் நமக்கு சொல்லும். அதாவது நோன்பு பெருநாளை நீங்கள் எடுத்துக்கொண்டால் ஈதுல் ஃபித்ரு, தர்ம பெருநாள், அது பேர் என்னது? ஃபித்ரா என்று சொல்லக்கூடிய தர்மத்தை வழங்கக்கூடிய ஒரு பெருநாள். அன்றைய தினம் எந்த ஒரு ஏழைகளும் சாப்பிடாமல் கஷ்டப்படாமல் இருக்கக்கூடாது என்பதற்காக ஃபித்ரா என்று சொல்லக்கூடிய ஒரு தர்மத்தை இஸ்லாம் நமக்கு கடமையாக்கி இருக்கிறது. அதே போல நீங்கள் பார்க்கலாம், ஈதுல் உதுஹியா, தியாக திருநாள் என்று சொல்லக்கூடிய ஹஜ்ஜி பெருநாள், அதிலையும் கூட இறைச்சிகளை ஏழை எளிய மக்களுக்கு நீங்க கொடுங்க. அப்ப நீங்க பார்க்கலாம், முக்கியமான முஸ்லிம்களின் மிக முக்கியமான பண்டிகைகளா இருக்கக்கூடிய நோன்பு பெருநாளிலும் தியாக பெருநாளிலுமே ஏழைகளுக்கு நீங்கள் கொடுத்து உதவணும். உங்களால யார் என்ன செய்யக்கூடாது, பாதிப்புக்கு உள்ளாகிடக்கூடாது. சந்தோஷத்தை நீங்கள் இப்படி வெளிப்படுத்த வேண்டும் என்று இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது. அதிகமாக இஸ்லாம் வலியுறுத்துவது என்னன்னு கேட்டீங்கன்னா, பிறருக்கு நீங்கள் கொடுங்க.
உங்களால எவ்வளவு கொடுக்க முடியுமோ, எந்த அளவுக்கு கேட்டீங்கன்னா, நீங்க இல்லாத நிலையில கூட இருப்பீங்களா இல்லையா, அது போன்ற சந்தர்ப்பத்தில் கூட நீங்கள் கொடுப்பது தர்மத்திலேயே மிக சிறந்த தர்மம் என்று மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதாவது வசதி படைத்தவர்கள் கொடுப்பது பெரிய விஷயம் கிடையாது, அப்படிதானே? அவங்ககிட்ட நிறைய இருக்கும், அள்ளி அள்ளி கொடுக்கலாம். ஆனா அது பெரிய விஷயம் இல்லை. யார்கிட்ட இல்லையோ, ரொம்ப சிரமத்தில் இருக்கிறாங்களோ அவங்க கொடுப்பது என்னது, அது ரொம்ப சிறந்த தர்மம். அப்ப இஸ்லாம் அதிகமாக வலியுறுத்துவது பிறருக்கு உதவுங்கள், அடுத்தவர்களுக்கு நீங்க தர்மம் செய்யுங்க, நீங்க பார்த்துட்டு சும்மா இருந்துடாதீங்க. அதனால தான் நபிகளார் சொன்னார்கள், இஸ்லாம் என்று சொன்னாலே, இஸ்லாம் என்றாலே அத்தீனுன் நசீஹா, இஸ்லாம் என்று சொன்னாலே பிறர் நலம் நாடுவதுதான், அடுத்தவர்களுக்கு உதவுவதுதான் இஸ்லாம். அன்புக்குரிய சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒரு செய்தியை நமக்கு சொல்லி காட்டுறாங்க. புகாரில பதிவு செய்யப்பட்டிருக்கு 1419வது செய்தியாக. புகாரியில 1419. இத அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதத்தை ஒரு மனிதர் வந்தார். ஒரு மனிதர் ஒரு கேள்வியை கேட்டார். என்ன கேள்வியை கேட்கிறாங்க? ஐயுல் சதக்கத்தி ஆலமு அஜ்ரா, அல்லாஹ்வின் தூதரே அதிக நன்மையுள்ள தர்மம் எது அப்படின்னு கேட்கிறாங்க. தர்மம் இருக்குது, அந்த தர்மத்திலேயே அதிகமான நன்மையை பெற்று தரக்கூடிய தர்மம் எது அப்படின்னு கேட்கும் பொழுது அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அந்த சத்தக்க வ அந்த சஹீஹுன் ஷஹீஹுன் தஹசல் ஃபக்ர வ தஅமுலுல் அகினா. நீர் ஆரோக்கியம் உள்ளவராகவும் பொருள் தேவை உடையவராகவும் வறுமையை பயப்படுபவராகவும் செல்வத்தில் ஆசை உள்ளவராகவும் இருக்கும் நிலையில் தர்மம் செய்வதே மிகவும் நன்மை உள்ள தர்மமாகும். விளங்குதா உங்களுக்கு? உங்களுக்கே தேவை இருக்கும், நீயே செல்வத்துக்கு ஆசைப்படுவ, நீ ஆரோக்கியமா தான் இருப்ப. இது மாதிரி நிலையில நீ தர்மம் செய்தால் அதுதான் மிக சிறந்த தர்மம் என்று, அதிக நன்மையை பெற்றுக் தரக்கூடிய தர்மம் என்று நபிகளார் சொன்னார்கள். சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் அடுத்து சொல்றாங்க, ஒலா துஹ்மிலு ஹத்தா இதா பலகத்தில் ஹுல்கூம். எனவே தர்மம் செய்வதை உயிர் தொண்டை குழியை நெருங்கும் வரை தாமதப்படுத்த வேண்டாம். நல்லா கவனிக்கணும். இப்படி தர்மம் செய்யுங்க, ஆனா தர்மம் செய்வது எங்க செஞ்சிடா தாமதப்படுத்திடாதீங்க. உயிர் தொண்டை குழி அடைவன மூத்து வரைக்கும் நீங்க கொடுக்காம இருந்துடாதீங்க. அந்த நேரத்தில் நீ கொடுக்கும்னு நினைப்ப, அது நீ நினைச்சாலும் நினைக்காட்டாலும் ஆட்டோமேட்டிக்கா போய் சேர்ந்துரும். உங்ககிட்ட தர்ம காசு பணம் இருக்கும், கடைசி வரைக்கும் கொடுக்காம வச்சிருப்ப. மூத்த பார்த்தோன்னு என்ன செய்வேன், ஓ இது அவருக்கு இது அவருக்கு நீ சொல்லுவேன். நீ சொன்னாலும் சரி சொல்லாட்டாலும் சரி அது போய்தான் சொல்லி அழகா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க பாருங்க. குல்தலி ஃபுலானின் குத கதா ஒலி ஃபுலானின் கதா வ கது கானல் லி ஃபுலானின். அந்த நிலையில் இன்னாருக்கு இவ்வளவு இன்னாருக்கு இவ்வளவு என்று கூறுவதிலும் அர்த்தமில்லை. ஏனெனில் அப்போது உமது பொருட்கள் மற்றவர்களுக்கு என்று ஆகிவிட்டிருக்குமே. நீ சொன்னாலும் சொல்லாட்ட என்ன ஆகும், நீ மௌத்தா போயிட்டனா அந்த பொருட்கள்லாம் எல்லாத்துக்கும் உரியவங்களுக்கு போயிடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இடத்த சொல்லி காட்டுறாங்க. ஆக அன்புக்குரிய இந்த செய்தி நம்ம என்ன பார்க்கிறோம், தர்மத்திலேயே மிக அதிகமான நன்மையை பெற்று தரக்கூடிய தர்மம் நமக்கே தேவையுள்ள நிலையில் இருக்கும். நாமளே பொருளாதாரத்துக்கு ஆசைப்படுவோம், நமக்கு இருந்தா நல்லா இருக்கும் நினைப்போம். இது மாதிரி நிலையில நீ கொடுக்கிற பாத்தியா பிறருக்கு, இதுதான் மிக சிறந்த தர்மம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இடத்துல சொல்லி காட்டுறாங்க. அதே மாதிரி நீங்க பார்க்கலாம், ரசூலுல்லாஹ் சொல்லக்கூடிய இன்னொரு செய்தி முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு, 5407வது செய்தியாக. இந்த செய்தியும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மா நகசத் சதக்கத்தின் மிம்மாலின், தர்மம் ஒரு காலும் செல்வத்தை குறைப்பது கிடையாது. நீங்க கொடுத்தா குறைஞ்சின்னு நினைச்சிடாதீங்க, கண்டிப்பா அல்லாஹ் என்ன செய்வான், உங்களுக்கு அது அள்ளி தருவான். தர்மம் செல்வத்தை குறைப்பதில்லை. ஒமா ஜாதல்லாஹு அபதன் பி அஃப்வின் இல்லா இஸ்ஸா, மன்னிப்பதால் ஒரு அடியாருக்கு அல்லாஹ் கண்ணியத்தை அதிகப்படுத்துகிறான். ஒமா தவாதஅ அஹதன் இல்லாஹி இல்லா ரஃப அல்லாஹு, அல்லாஹ்வுக்காக ஒருவர் பணிவு காட்டினால் அவரை அல்லாஹ் உயர்த்தாமல் இருப்பதில்லை. மூணு செய்தி ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டாங்க. தர்மம் செல்வத்தை குறைப்பதில்லை, மன்னிப்பதால் ஒரு அடியாருக்கு அல்லாஹ் கண்ணியத்தையே அதிகப்படுத்துகிறான், அல்லாஹ்வுக்காக ஒருவர் பணிவு காட்டினால் அவரை அல்லாஹ் உயர்த்தாமல் இருப்பதில்லை. இந்த செய்தி என்ன பார்க்கிறோம், நீங்க தர்மம் செஞ்சீங்கன்னா உங்கள்கிட்ட என்ன செய்யாது, பொருளாதாரம் ஒரு காலம் குறையாது என்று இந்த செய்தியில நபிகளார் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. ஆக அன்புக்குரிய சகோதரர்களே, தர்மம் செய்யக்கூடிய நிலையிலேயே நம்முடைய மனநலம் எப்பவுமே இருக்கணும். என்ன நமக்கு கொடுக்க முடியுமோ, சின்னதோ பெருசோ, ஏதோ ஒரு வகையில நாம் பிறருக்கு உதவக்கூடியவங்களாக இருந்தோம் என்று சொன்னால் அதை நமக்கு மிகப்பெரிய நன்மை பயக்கக்கூடிய காரியம் அமையும். இந்த உலகத்திலையும் அல்லாஹ்வுடைய அன்பையும் நேசத்தையும் பெறலாம். மறுமையில் என்ன செய்யலாம், நமக்கு மிகப்பெரிய ஒரு இஸ்ஸத்தை கண்ணியத்தை அந்த தர்மம் பெற்றுத்தரும் என்பதை நாம் இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்வோம். இந்த செய்திகளை தகவல்களாக இன்று நமக்கு தெரிந்து கொண்டு இதை செயல்படுத்தக்கூடிய மக்களாக நாம் இருப்போம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எந்த நிலையிலும் பிறருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மனப்பக்குவத்தை நமக்கு தருவானாக என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்தவனாக இந்த சிறிய உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.